அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்க வணக்கம் ஐயா, உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம். வணக்கம். BM வேலாயுதம், தலைவர், காலிங்கராயன் பாசன சபை. கடந்த ஒரு 50 ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். 23 வயசுலேயே பாசன விஓவாக இருந்தோம். அப்போ கிராமத்தோட சேவை கமிட்டி மாதிரி வச்சு தலைவர் கமிட்டி இப்படி எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். பொது சேவை நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறோம். போன ஆத்மா ஸ்கூல், பள்ளி, அரசு மேல்நிலைப் பள்ளி, இப்படி முதியோர் இல்லம், இப்படியெல்லாம் வந்து எல்லாத்துக்குடைய ஒத்துழைப்பில், கிராம மக்களுடைய ஒத்துழைப்பில் வந்து கடந்த ஒரு 50 ஆண்டு காலமாக நிறையா பொது சேவை நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து நல்லா அந்த அளவுக்கு வந்து கிராமத்தினுடைய மக்கள், நாங்களாம் விவசாயத்தை குடும்பத்துக்கு பிறந்தவன், 3 தலைமுறையாக நாங்கள் விவசாயம். கிராமத்து மக்கள் வந்து அந்தளவுக்கு வந்து இங்கே நான் பண்ணுற பூரா அத்தனை ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எதாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இன்றைக்கி தோறும் நாங்கள் செய்யக்கூடிய எந்த காரியம் வந்தாலும் கிராம மக்கள் ஒத்துழைப்போடு பார்த்தீங்கன்னா பேரேஜ் இப்படி இருக்குது, நிறையா இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம், நிறைய செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்ருக்கிறோம்.
ஓகேங்க. இன்று நம்மளோட தலைப்பு பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பது எப்படி அப்படின்றது நம்மளோட தலைப்பு. அதை பற்றி உங்களோட அனுபவத்தில் விவசாயி இப்போ நம்மளோட ஏரியாவில் இருக்கிற விவசாயிங்க எந்த மாதிரியான பயிர் வகைகளோ இல்லை பாசன திட்டங்களையோ கையாண்டா எது மாதிரி இரட்டிப்பு வருமானத்தை பெறலாம் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்து, உங்களோட அனுபவத்தில் அதை பகிர்ந்துக்குங்க.
சரி, நம்ம வந்து பவானிசாகர் டேமு, அதில் எல்பிபி பாசனம், காலிங்கராயன் மாதிரி நஞ்சை நூற்றாண்டாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 745 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தனி மனுஷன் வெட்டப்பட்ட வாய்க்கா. அது வந்து ஜூன் மாதம் 16ஆம் தேதி தண்ணி திறக்கப்பட்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி தண்ணி ஏற்றுறாங்க. 10.5 மாதம் பாசன காலம். இதில் அந்த பாசனத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நஞ்சை பொருளாக நஞ்சை பாசனம். ஈரோடுக்கிற பூரா நெல். மிந்தி நான் பூரா ஏரியா பூரா பார்த்தீங்கன்னா கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு நெல் நட்டுட்டு இருந்தோம்.
சரிங்க.
கடந்த நெல் வந்து இன்றைக்கி வந்து சரியான அறுவடைக்கு ஆள் இல்லாதனால அக்கறை நிறைய ஆள் வருவாங்க, ஒரு 1000 ஆள் 1500 வருவாங்க, ஈஸியாக இருந்தது.
சரிங்க. சரிங்க.
இப்போ அதனுடைய இது வந்து இன்றைக்கி வந்து எங்களால் இப்போ பண்ண முடியல, நெல்லை பண்ண முடியாதனால மாற்று இதுக்கு போயிட்டோம். அதாவது மாற்று பயிர் போயிட்டோம்.
சரிங்க.
எப்படின்னா கரும்பு, மஞ்சள், வாழை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சில இதில் வந்து அங்கே இதில் ஈரோடு கரையெல்லாம் நட்டுட்டு இருக்காங்க.
சரிங்க.
அவங்க வேறு வழி இல்லை, அது நட்டு ஆகணும். போகிறது அப்படி நிலத்துடைய தன்மை அப்படி தண்ணி தன்மை இருக்குது.
ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா கீழே கரை பூரா மஞ்சள் போட்டுருக்காங்க.
சரிங்க.
கரும்பு மஞ்சள் இன்றைக்கி வந்து நல்லா இதாக இருக்குது. நல்லா இதுக்கு வந்து நல்லா பயிர் நல்லா கரும்பு நல்லா வருது, மஞ்சள் நல்லா வருது,
ம்
நிறைய வருது பண்ணுறோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து இது ஒரு இப்போ உற்பத்தி அந்தி பார்த்தோம்னா மஞ்சள்லாம் போட்டோம்னா நம்ம செலவு, உற்பத்தி செலவு கம்மி. அதாவது உரம், பூச்சி மருந்து இது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது.
சரிங்க.
இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிபுள் பூரா பல மடங்கு ஏறி போச்சு.
சரிங்க.
அதே மாதிரி வந்து உரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிலாம். ஏன்னா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு ஒரு ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டால் 2000 மாடு 3000 மாடுலாம் இருக்குல்ல, மாடு இருக்குல்ல, ஏறு மாடு.
ஆமாம், ஆமாங்க. ம்.
நவீன விஞ்ஞான டிராக்டர் பண்ண முடியும். அந்த ஏர் மாடு மாடுகள் பூரா எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. அதனால் அந்த இயற்கை உரத்துக்கே நீங்கள் வந்து மாடு இல்லாமல் இயற்கை எப்படி வரும் உங்களுக்கு?
அதாங்க. இன்னும் இதில் இன்னும் சொல்ல போனோம்னா, முன்னாடி மாடு வச்சு கூட எல்லா இடத்தையும் பயிர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டிராக்டரு எல்லா டெக்னாலஜி எல்லாம் நவீன டெக்னாலஜி வந்தும்.
ஆமாம் ஆமாம், வந்துட்டு இருக்கு. வேலை அதிகமாகுது.
ம்.
ஆனால் உரம் கிடைக்க மாட்டேங்குது, வந்து செயற்கை கிடைக்க மாட்டேங்குது.
அதாங்க.
செயற்கைனா பூச்சி மருந்து பார்த்தீங்கன்னா இயற்கை கிடைக்காது, சாரி செயற்கை கிடைக்குது, இயற்கை கிடைக்க மாட்டேங்குது.
அதாங்க.
இப்போ ஆட்டை பிளக்கு ஆடு மாடு நிறைய இருக்குது. கிராமத்துல 5000 மாடு 7000 மாடு இருக்குது ஒரு கிராமத்துக்குள்ள.
சரிங்க, சரிங்க.
இன்னைக்கு எல்லாம் இதாகிட்டு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் இன்றைக்கி ரொம்ப இதாக இருக்குது, இன்றைக்கி எல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
ம் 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 சரிங்க,
அதை வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய மாட்டு பாதைக்கு போகிறாங்க.
சரிங்க.
இப்போல்லாம் விட்டு இப்போ வந்து பாக்கு பண்ணுறாங்க.
ம்
அது நல்லா ஒரு நல்லா இன்கம் இருக்குது, ஒரு ஏக்கரா கிடைக்குது.
ம்
அது வந்து அதே மாதிரி அரசு வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து சரியான இது கொடுக்குறதில்ல.
ம்
அந்த வந்து இப்போ வந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு சாமிநாதன் கமிட்டி வந்துச்சு அப்படின்னா உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு 50% கூட்டி விலை கொடுக்கணும்னு சொல்லி சாமிநாதன் கமிட்டி சொல்லிச்சு.
ம் ம் ம்
ஆனால் அரசா மாறுதோ, அரசு ஒன்றா இருந்தாலும் ஆட்சிகள் மாறுது. ஆனால் காசு விவசாயிகளுடைய காட்சிகள் மாறுறதில்ல.
ம் ம் ம்
நல்லா அதிகமானனால இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் அதே மாதிரி விவசாயிகள் ஆட்கள் பற்றாக்குறை எப்படின்னா இந்த 100 நாள் வேலைக்கெல்லாம் போயிடுறாங்க.
ம் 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 ம்
மீதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேர் இன்றைக்கி எல்லாம் படிக்கிறாங்க, எல்லாம் படிக்க போயிட்டாங்க எல்லாம்.
ம் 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 ம். இப்போ தற்போதைய விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்களே, பாக்கு மரம், ஊடு பயிரா சில பயிர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாப்பா.
அதுக்கு அரசு சைடுல இருந்து என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சா விவசாயிகளுக்கு இன்னும் உதவியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க உங்களோட அனுபவத்துல?
அதாவது வந்து இப்போ பாக்கு, அதாவது வந்து நான் ஃபஸ்ட்டு நெல் நட்டோம்.
சரிங்க.
ஆள் பற்றாக்குறையினால நான் வந்து அடுத்து வாழைக்கு போனோம், கரும்பு போனோம், மஞ்சளுக்கு போனோம்.
ம்.
மஞ்சளுக்கு இடுவு செலவு அதிகம், ரொம்ப ஓவர் இடுவு செலவு.
சரிங்க. ம் ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அதை சுற்று அதிகமான பாக்குன்னா நல்லா விவசாயம் பாக்கு பண்ண முடியாது.
ம்
மரத்தை வைக்க முடியாது. அப்படின்னா வாழை மரத்தை வைக்கணும், அந்த மரத்துக்குள்ள பாக்கு நடணும்.
ம்
நல்லா விவசாயம் நல்லா வந்து இன்றைக்கி வந்து லாபகரமான தொழில் பாக்கு.
ம்.
ஆனால் அது வந்து சீரான தண்ணி வேணும், அதுதான் பிரச்சனையே.
சரிங்க.
இப்போ ஒரு டைம் வந்து தண்ணி ஒரு 3 மாதம் தண்ணி இல்லைன்னா பூரா பாக்கு முடிஞ்சு போயிடும்.
ம் ம் ம்
அதனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பாக்குக்கோ விவசாயத்துக்கோ எந்த விதமான ஒரு முன்னுரிமை வந்து கொடுக்காத விளைவு இன்றைக்கி எல்லாம் வெளியெல்லாம் மக்கள்லாம் எல்லாம் பசங்க கிசங்க எல்லாம் பூரா வேலை ஜாதி எல்லாம் இருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் வந்து எல்லாம் வெளிநோக்கி போயிட்டாங்களா.
ம் ம்
பசங்க படிச்சுட்டாங்க இன்றைக்கி எல்லாம் படிப்போம், எல்லாம் எங்கே பார்த்தா படிப்போம்.
ம் ம்.
பெண்கள் பார்த்தா அவங்க படிச்சுட்டாங்க. இன்றைக்கெல்லாம் சில பேர் விவசாயம் பொறுத்த இன்னொரு 10 ஆண்டுகள் போயிட்டா விவசாயம் எப்படி பண்ணுறதுனே ஒரு அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை இன்னைக்கு போயிட்டுருக்கு.
இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாங்க. இப்போ கொரோனா காலத்தில் சில பேர் படித்த இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா அந்த பிளாட் போடுறது இந்த மாதிரியான செயல்பாடுகளை அதிகரிக்கிறதுனால விவசாய பரப்பு வந்து குறைஞ்சிட்டு இருக்குங்க.
அது வந்து அப்படின்னு சொல்கிற ரைட்டாக சரியான கேள்வி.
ம் ம் ம்
என்ன அப்படின்னா இந்த மிந்தி பார்த்தா விலை இப்போ எல்பிபி எடுத்து வச்சுங்க 2,07,000 ஏக்கரா.
ம். சரிங்க.
காலையில் இப்போ சைட் போக முடியாது, தலைமுறை கொண்டு சைட்டு போக முடியாது.
சரிங்க.
இன்றைக்கி பூரா விளைநிலங்கள் பூரா மனைநிலங்கள் ஆகிட்டு இருக்குது.
மனை நிலங்கள் ஆகிட்டு இருக்குங்க. ம் ம்
ஆனால் என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து இன்றைக்கி பெரிய பெரிய சைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விவசாயத்தில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி விவசாயம் பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 25,000 ஒரு ஏக்கராக அரைச்சா
ம்
சொந்தமாக ஓட்டணும்னா பார்த்தீங்கன்னா நட்டோம்னா கிட்ட நல்ல விலை இருந்தால் இப்போ விலை கிடைக்கும்.
ம்
இன்னும் என்ன விஷயம் அப்படின்னா, மஞ்சளே எடுத்துக்கிட்டோம்னா ERODE பார்த்தோம் மஞ்சள் மாநகரம்னு சொல்கிறோம்.
ம்
பேருக்கு மஞ்சள் மாநகரம் பெரிய இது இருக்குது.
கண்டிப்பாங்க. ம்.
ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தா 12 ஆண்டு காலமாக மஞ்சளுக்கு விலையில்லை.
மஞ்சள் விலை இல்லைங்க.
இப்போ கிட்டத்தட்ட அரைக்கிது.
தற்போதைக்கு விலை அதிகரிக்குது. ஆனால் வந்து மஞ்சளோட உற்பத்தி கம்மியாக இருக்கிறனால.
அப்புறம் இன்னொன்று உற்பத்தி குறைஞ்சி போச்சு. அப்படின்னா அதுக்கு காரணம்னா மெயின் வந்து இந்த எப்படி இந்த சாயத்தோல் ஆலைகள் கழிவுகள் நம்ம இதில் காவேரி காலிங்கரையில் நல்லா டேரெக்டாக கலக்குது.
அதான் அதாங்க. ம் ம். கண்டிப்பாங்க.
அந்த கலக்கிறதுனால நிறைய அதனுடைய மஞ்சள் எடுத்துக்கிட்டோம் அந்த குரோத்து இந்த வந்து வெளியால் இருந்து இந்த அதனுடைய இதில் நிறைய கலக்கிறாங்க, கெமிக்கல் கலக்கிறாங்க.
ம் ம்
இந்த கெமிக்கல்னால அதனுடைய மஞ்சளுடைய குரோத்து மிஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா அந்த நல்லா இருக்கும்.
ம்.
சும்மா அப்படியே சொல்லுவாங்களே மஞ்சள் மாநகர்னு பேரே பார்த்தீங்கன்னா மஞ்சள் மாநகரம் ERODE சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. ம் ம் ம்.
அந்த அளவுக்கு இருந்தது. இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு, உற்பத்தி குறையுது.
கண்டிப்பாங்க. ஒரு விவசாயி கால் பண்ணுறாங்க, அவங்க குறை என்னன்னு. Hello Hello.
Is now being recorded.
Hello
வணக்கங்க, சொல்லுங்கள்.
சார், நேரலை நிகழ்ச்சி நடக்குதுங்களா?
ஆமாங்க, நேரலை நிகழ்ச்சி நடக்குதுங்க. உங்கள் கேள்வி என்னன்னு நீங்கள் கேளுங்க நம்ம சிறப்பு விருந்தினர்கிட்ட.
என்ன சார், விவசாயத்தை இரட்டிப்பு லாபம் வர்றதுக்கா சார்?
ஆமாங்க, அதை பற்றி இந்த இதுங்க நம்மளோட சிறப்பு விருந்தினர் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலே விவசாயத்துறையில் அனுபவம் வாய்ந்தவங்க. உங்களுக்கு என்ன கேள்வி இருக்குதுங்களோ அதை அவர்கிட்ட கேட்கலாங்க.
ஆம்.
கேளுங்க, உங்கள் கேள்வியை கேளுங்க.
கேள்வி கேட்குதா சார்?
கேளுங்க, உங்கள் கேள்வி என்னன்னு கேளுங்க.
விவசாயத்துக்கு 100 நாள் வேலை வந்து 200 நாள் ஆகலாம் சார். அது வந்து விவசாய வேலைக்கு யூஸ் பண்ணணும்.
சரிங்க
அப்புறம் பிஎஸ் கிசான் பிரதமர் 6000 ரூபாய் கொடுக்குறது.
சரிங்க.
விவசாய பொருள், விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களுக்கு இரட்டிப்பு ரூபாய் கொடுக்கணும். ஒரு 2000 ரூபாய் நெல் விலைன்னா ஒரு 1000 இல்லை 2000ன்னா அந்த டபுளா தரணும். அரசு என்ன 2000ன்னா பொதுமக்கள் 2000 ரூபா, ஒரு 4000 ரூபா கொடுக்கணும் ஒரு மூட்டைக்கு. அப்படி தரணுன்ற. அப்படியே
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்விங்க.
நல்ல கேள்விங்க ஐயா. ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
பேர் அறிவழகன் பேரு.
அறிவழகனுங்க ஐயா. எந்த ஊர்ல இருந்து நீங்கள் தொடர்பு பண்ணுறீங்க?
அரக்கோணம் பக்கம் குருராயப்பேட்டிலேருந்து பேசுறேன் ஐயா.
அரக்கோணம்.
சரிங்க ஐயா, உங்களோட கேள்வி 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாள் ஆக்கி அவங்கள விவசாய பணிகளுக்காக பயன்படுத்தணும்.
200 நாள் ஆக்கணும். அந்த ரூபாயை வந்து பொதுமக்கள் ஒரு 150 ரூபா, அவங்க ஒரு 100, கவர்மெண்ட் ஒரு 150 ரூபா கொடுத்தா 300 ரூபா சரியா போச்சுங்களா?
சரிங்க ஐயா,
அது மாதிரி கொடுத்து விவசாய வேலைக்கு பயன்படுத்தணும்.
விவசாய வேலைக்கு பயன்படுத்தணும்னு சொல்றீங்க. அது போக இப்போ அந்த பிரதம மந்திரி திட்டத்துக்கு கீழே கொடுக்குற 6000 ரூபாயை அதிகப்படுத்தி விவசாயிகளுக்கு கொடுக்கணும்,
6000 ரூபா கொடுக்கறத அது கொடுக்கறத விட இது வந்து இப்போ விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களுக்கு
அதிகப்படியான இரட்டிப்பு விலை கொடுக்கணும்னு உங்களை இங்கே கேட்குறீங்க.
பண்றாங்கன்னா அந்த பொருட்களுக்கு இரட்டிப்பு துட்டு தரணும். கவர்மெண்ட் ஒரு 2000 ரூபாய் கொடுத்தா பொதுமக்கள் ஒரு 2000 ரூபாய், ஒரு 2000 ரூபாய்க்கு போதுன்னா அந்த 2000 ரூபாய்க்கு கவர்மெண்ட் ஒரு 2000 கொடுக்கணும்.
ம்.
4000 ரூபாய் வந்ததுன்னா அவங்க விவசாயிகள் எல்லாம் நடத்துவாங்க.
சரி
ஐயா, நீங்கள் கேட்ட 3 கேள்வி நல்ல அருமையான கேள்வி.
மூணு கேள்வி. மூணாவது கேள்வி அதான், மனிதனுக்கு தீங்கு செய்யும் விலங்குகள் புலி, சிங்கம், கரடி, யானை, குரங்கு, நாய், பாம்புகளை கூண்டில் வைத்து பராமரிக்க வேண்டும்.
ஆ ரைட் ரைட்
அது மொத்தம் வந்ததுன்னா வெளியே தென்னை மரத்துல இருந்து காய் அப்படியே அதுவே சாப்பிட்டு, வாழை மரத்துல இருந்து அதுவே வாழைப்பூலாம் எடுத்து சாப்பிட்டு ஒரு வருஷம் வளர்த்து பிரயோஜனம் இல்லாத போட்டு.
ரைட்.
இந்த மூணு கேள்விக்கும் கொஞ்சம் சொன்னா
ஐயா, ஒரு கேள்வி நம்ம சொல்கிறேன். இந்த சொன்னீங்க 100 நாள் வேலை சொன்னீங்கல்ல,
என்ன சார் சொல்றீங்க?
100 நாள் வேலை வாய்ப்பு சொன்னீங்கல்ல, அதை வந்து ஒரு 5 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆமாம். ஆ
அந்த வேலை வந்து விவசாயத்துக்கு அப்படி திருப்புங்க, நாங்களும் கூலி போட்டு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரோட்டில் வந்து ஒரு 3 அடி அகலத்தை வந்து 3 12 அடி நேரத்தில் அளந்து ஓட்டுறாங்க. அதை ஒரு அரை மணி நேரம் அரைச்சிட்டு போய் படுத்துக்கிறாங்க. இதில் தொடர்ந்து வந்து 5 வருஷம் கேட்டுருக்கிறோம். ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க நீங்கள். ஐயா ஐயா
பனைமரம் நட்டு வச்சிருக்கிறாங்க அந்த ஓடை ஓரத்துல, அதை செதுக்குறாங்க.
அதான் ரெண்டாவது கேள்வி சொல்லிடுறேன் ஐயா.
செதுக்குறாங்க.
ரெண்டாவது கேள்வி சொல்லிடுறேன். ரெண்டாவது கேள்வி வந்து கேட்டீங்க, இந்த பிரதம மந்திரியுடைய சொன்னீங்க, அதெல்லாம் கேட்டுக்கிறோம். அது வந்து அதிகபட்சம் 2000 வந்து வசூல் பண்ண முடியாது.
பாக்குறாங்க.
சரிங்க,
எந்த வித லோனும் வாங்க முடியல. எனக்கு கூட்டுப்பட்டா இருக்குது, இது இருக்குது, எதனா ஒரு சாக்கு சொல்லி செஞ்சு சொல்றாங்க. அதெல்லாம் ஏன் கொடுக்க தேவையில்ல.
ரைட்டுங்க.
நீ 6000 கொடுக்க தேவையில்ல. நீ இப்ப என்ன வந்து நெல் மூட்டை போட்டா ஒரு 1000 ரூபாய்னா நீ ஒரு 1000 போடு, 2000 ரூபாய் கொடு இந்த விவசாயிக்கு. அதை விட்டுட்டு
ஐயா, நீ சொன்ன கேள்வி தான் தொடர்ந்து தொடர்ந்து 10 ஆண்டு காலம் கேட்டுருக்கிறோம்.
விவசாயத்தை பண்ணாதவங்க கூட 6000 வந்து பஸ்ல அந்த மாதிரி கதையா இருக்குது.
அது அப்படியே போயிட்டு வராங்க.
விவசாயமே பண்ணாதவங்களாம் கூட 6000 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. அதை வச்சுக்கிறான்.
இன்னைக்கு டீச்சர் சாதாரண எலிமெண்ட்ரி ஸ்கூல் படி.
ஒண்ணு யாருமே கவனிச்சு பண்ணாத 2000 ரூபாய் கொடுத்துடலாம் பொம்பளைங்களுக்கு, லேடிஸ்க்கு.
ஆமாம்,
அதை வந்து என்ன செய்யறாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பஸ் இலவசம்ன்றாங்க. 50,000க்கு 1 லட்ச ரூபா வாங்குற டீச்சருங்க ஏறி போய் ஏறிடுறாங்க பஸ்.
அப்போ பஸ் ஏறுறாங்க.
பஸ்ஸு
ஐயா.
வண்டியே சரியில்லை.
ஐயா ஐயா வணக்கங்க ஐயா. உங்க மூணு கேள்விக்கும் நம்மளோட சிறப்பு விருந்தினர் வந்து அவங்களோட அனுபவத்துல உங்களுக்கு பதில் அளிப்பாங்க ஐயா. நேரலையில அதை பாருங்க, உங்களுக்கு பதில் அளிப்பாங்க. நன்றி ஐயா.
ஐயா, எனக்கு MOTOR வேணும். அதுக்கோசரம் உங்க நிகழ்ச்சி நான் நல்லா பார்த்துனே இருப்பேன்.
சரி சரிங்க ஐயா. அது அது சரி சரிங்க ஐயா. அது பற்றி அவங்க மறுபடியும் அழைக்க சொல்றேங்க ஐயா. இப்போ உங்களை சிறப்பு விருந்தினர் உங்களுக்கு உங்களோட கேள்வி பதில் இதில் வந்து
விவசாய தடுப்புங்க நல்ல பஸ்ஸுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு கிராமத்துக்கு நைட் 5 மணிக்கு 5 பஸ்ஸு 10 பஸ் வருது.
ம்
எல்லாம் வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. எங்கேன்னு சொன்னால் அவங்க வந்து இங்கே வந்து நான் அந்த பற்றாக்குறை நீங்கள் என்ன பணம் கொடுக்குறீங்களோ ஒரு நாளைக்கு நீ நான் கொடுத்துட்றோம் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.
ம் ம் ம்
அதை வந்து மாவட்ட ஆட்சித் தலைவரோ இல்லை இங்கே அரசோ யாருமே அதை வந்து கண்டுக்க பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க.
ஏன்னா அவங்களும் வந்து விருப்பப்படுறதில்லை. ஏன்னா வேலை வந்து வந்து வேலை நம்ம கஷ்டம். அவங்க அங்கே போயிட்டு ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 அடி அகலம் அளந்து ஓட்டுறாங்க. அவங்க மேனேஜ்மெண்ட் ஒருத்தர் ஒரு அம்மா வருது, 12 நீளத்தில் அளந்து ஓட்டுறாங்க.
ம் சரிங்க.
அது சும்மா லேசாக அரைச்சி விட்டுங்க போய் அதை வச்சு மரத்தடி படுத்துக்கலாம்.
ம்
இது நடந்துட்டு ஒன்று
சரிங்க சரிங்க. அதுக்கு நம்ம சார்பில் ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணி அந்த விவசாயத்துக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம சைடு கோரிக்கை வைக்கிறோம்.
மாற்று ஏற்பாடுனா வந்து சரிங்க,
அதுக்கடுத்து இரண்டாவது கேள்வி அவங்க கேட்டது என்னன்னு கேட்டாங்கன்னா, இந்த பிரதம மந்திரி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க.
பிரதம இருக்காங்க.
இதுக்கு வந்து எங்களோட விளைபொருள்களுக்கு இரட்டிப்பு வருமானத்தை அவங்க கொடுத்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
அதான்
இல்லைன்னா சில பேர் விவசாயம் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு அது பயனளிக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதை பற்றி சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
இல்லை, அது ஒன்று அதை வந்து அதான் நான் என்ன சொல்கிறோம்னா, அவங்க சொன்ன மாதிரி இந்த 2000 வந்து வாங்கி கேட்ட பார்த்தீங்கன்னா ERODE போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் பூச்சி மருந்து வாங்கினாவே நீங்கள் நான் 5000 ஆயிடுது.
ம்
அது வந்து பிரயோசனமே இல்லை பண்ணுறாங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
இதை விட்டுட்டுங்க நாங்கள் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு அனைத்து பொருட்களுக்கு விலை தகுந்த ஆதாய விலை.
ம்
நாங்கள் வந்து அதுக்குன்னு எச்சு விலை கேட்கல. இது கட்டுப்படியாக கூட கட்டுப்படியாக கூடிய அது பண்ணுவோம், அந்த பண்ணுவோம்.
ம் ம் ம்
இது சும்மா இது மாதிரி போட்டு போட்டு கொடுத்து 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 எங்களை எல்லாம் விவசாயி சோம்பேறியாக்கி இது பண்ணுறாங்க. வந்து அதை வந்து எந்த ஒரு மாற்று கருத்து அவர் சொன்னது சரியான கேள்வி சரியானது.
மாற்று கருத்து இல்லைங்க. சரிங்க. நம்மளோட பயணத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நம்ம கேட்குறது இப்போ இருக்கிற நிலைமையில ஊடு பயிராக நம்ம விவசாயிங்க என்ன மாதிரியான பயிர் வகைகள் பண்ணால் அவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட அனுபவத்திலிருந்து பகிர்ந்துக்குங்க.
மூணாவது ஊடு பயிர்னு பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா அப்புறம் மஞ்சள் போடுறோம்,
சரிங்க.
அதில் வெங்காயம் இது பண்ணுறோம், வெங்காயம் போட்டுருக்குறோம்.
ம்
நல்லா அதில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா மஞ்சளை விட வெங்காயத்தில் விலை கிடைக்கும்.
சரிங்க.
அதாவது விலை அது வந்து திரைக்காரணம் விலை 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 விலை.
சரிங்க. சரிங்க.
அதில் என்ன ஆச்சுன்னா ஒரு ட்ரிப் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ரொம்ப நல்ல விலை,
சரிங்க.
அந்த மஞ்சளோட விலை வெங்காயம் விலை அதிகமாகி அந்த வெங்காயத்திலேயே வந்து அந்த வருஷம் எடுத்துடுறாங்க. மஞ்சள் மிச்சமாகுது.
சரிங்க.
நல்லா அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
சரிங்க.
வெங்காயம் தான் போச்சு வச்சுங்க, விலையே இல்லையே வச்சுங்க.
சரிங்க.
அது கடைசி கூட ரோட்டில் கொட்டுற அளவுக்கு தக்காளி எப்படி ரோட்டில் கொட்டி எல்லாம் இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி இது வந்து ரோடு ஒரு விஷயம் இல்லை.
கண்டிப்பாங்க.
அதாவது வந்து நிலையான விலை இல்லை.
அதான் அதான் அதாங்க
அதுதான் விவசாயத்துக்கு வந்து என்னுடைய விவசாயத்தோட வந்து மிகப்பெரிய துரசம்னா அந்த உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு தகுந்த நேரத்தில் இல்லை.
அதாங்க
உற்பத்தி இல்லாத மஞ்சள் இல்லையே வச்சுங்க, அப்போ விலை ஏறுது.
அதாங்க அதான்.
இதுதான் ஒரு உண்மையான நிலைமை.
இப்போ ஊடு பயிராக நம்ம மஞ்சளோட இது வெங்காயம் பயிர் பண்ணாங்கன்னா நம்ம அதிகமான லாபம் கிடைக்கும்.
வெங்காயம் ஓட்டுறோம். அப்புறம் மித்த வேறு பார்த்தீங்கன்னா எந்த பயிற்றுக்கு கரும்பு பயிற்றுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்
நெல்லுக்கு ஒன்று என்ன அப்படின்னு என்ன பிரச்சனை, என்ன அப்படின்னு என்ன பிரச்சனை நம்ம தென்னை மரம் மேலே நிழல் கட்டிக்கிறதுனால
தற்சார்பு பொருளாதார கொள்கையோட அவங்க
வரவனுக்கு என்ன அந்த அளவுக்கு வந்து அந்த வரவனுக்கு என்ன அந்த அளவுக்கு வந்து அந்த விவசாயத்தில் லாபகரமான இது கிடைக்கணும்.
கண்டிப்பாங்க.
லாபகரமாக கிடைக்கிறதுக்கு என்ன ஒன்று அரசு பார்த்து கிடைக்கணும்.
கண்டிப்பாங்க.
லாபகரமாக கிடைக்கிறதுக்கு என்ன ஒன்று அரசு பார்த்தீங்கன்னா இப்போ வச்சு அரசு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறாங்க, நான் வந்து கரும்பு டன்னு அப்படின்னா சொல்கிறாங்க, வந்து செயல்படுத்துறது இல்லைங்க. அந்த செயல்படுத்தாதனுடைய விளைவுகள் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அதாவது பெரிய பெரிய பார்த்தீங்கன்னா இறக்கி இதெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு அந்த அப்போ தண்ணி வேலை பார்த்து சொல்லுவாங்க. அதை அவங்க வந்து எதுவுமே பண்ணுனா 1 மீட்டர் துணிக்கும் 1 கிலோ தோலுக்கு விலை அதிகமாகனு சொல்லி அப்படி நைட்டில் பிடிங்கி விட்றாங்க.
கண்டிப்பாங்க.
அதனுடைய விளைவு வந்து காவேரி காலைகளை பார்த்தா எல்லா பாசம் கெட்டு அதனால் பல நோய்கள், அதாவது எந்த மருத்துவர்களாலையும் கண்டுபிடிக்க முடியாத புது புது நோய்கள் ஒரு வயிற்று போத்துட்டு இருக்கிறோம்.
சரி.
அதுதான் உண்மை இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
சரிங்க.
இன்னொன்று பார்த்தோம்னா ERODE பார்த்தீங்கன்னா 45 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா 4 மருத்துவ 187 மருத்துவமனை இருக்குது, 702 மருந்து கடை இருக்குது.
கண்டிப்பாங்க.
அது திருச்சி நல்லவங்க இருக்கு. இங்கே ERODE சேலம் எல்லாம் எங்கேயுமே எல்லாம் போத்தா எங்கே, அதாவது நம்ம வந்து எதை விவசாயத்து வருமானத்தை அதிகப்படுத்தலை, ஆனால் இதை நோயை ஒரு அதிகப்படுத்திட்டோம். நோயை வந்து இன்றைக்கி வந்து நல்லா எவ்வளவோ பண்ண முடியும் அத்தனையும் பண்ணி வச்சுட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் சென்டர் வந்து சென்னை அடையாறு, ராமகிருஷ்ணா சென்னையில் தான் அங்கே கேன்சர் சென்டர் இருந்தது. இப்போ ஈரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் சென்டர் அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. ERODE திருச்சி நல்லா வந்து சேலம் எங்கே பார்த்தாலும் கேன்சர் சென்டர், கேன்சர் சென்டர், மதுரை மருத்துவமனை இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் மொத்தம் டோட்டலாக வந்து இதற்கு வந்து மெயின் முக்கிய காரணம் எட்டரை பார்க்குறது அரசு வந்து நமக்கு வந்து இது கொடுக்கும், விவசாயிகளுக்கு வந்து முன்னுரிமையாக ஒழிய இது வேற வழியே இல்லை.
உதவி பண்ணணும்னு சொல்கிறீங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச இடம் நாங்களாம் நல்லா அனுபவப்பட்டுருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
இதே தொழிலாக இருக்கிறோம், 3 தலைமுறையாக இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
அப்பா அப்பா நானும் வேறு தொழில் எங்களுக்கு இல்லை, இதே முழுசாக இருக்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து வேறு வழியே இல்லை. அதான் உண்மை, நேச்சர் உண்மை, அதுதான் உண்மை காரணம்.
இதில் இன்னொன்று என்னன்னாங்க, இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வலியோட கூடிய உண்மை என்ன அப்படின்னா, சில பேர் வந்து விவசாயத்தை விட்டு வெளியேறாங்க. உண்மை அதாவது ப்ரொஃபஷனல் ஜாப்ஸ்னு சொல்லக்கூடிய மிச்ச வேலைகள் உள்ளவங்க அவங்க பசங்களை அதே வேலைக்கு மறுபடியும் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
வெளியேறேன்
ஆனால் விவசாயிகளுக்கு மட்டும் அவங்க வெளியேறணும், ஏன்னா தான் படுற கஷ்டத்தை படக்கூடாது மிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கேட்டு.
அந்த வழியை தெரிவிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
அதாவது இப்போ சில பேர் வந்து பெரிய ஐடி தொழில் நிறுவனத்தில் இருந்தோ பெரிய பெரிய வேலையில இருந்தோ அவங்க என்ன பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விவசாயத்தை நோக்கி வர்றாங்க. அவங்க தெரிஞ்சுட்டு வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் முதல் படி அதுலேருந்து வருமானம் வர்றதை விட முதல் ஏமாற்றம் இல்லாமல் இருக்கலாம். முதல் ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருடம் அப்படின்னு கடினமான காலம். எந்த ஒரு வேலைக்கு போகிறோம், எந்த ஒரு இது தொடங்கினாலும் எதை வந்து அவங்க முழு மனசோட தெரிஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க ஒரு கடினப்படாமல் இந்த வேலையில தொடர்ந்து இருக்க முடியும் அப்படின்றது உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. இன்னைக்கு காலத்துக்கு தகுந்த கேள்வி ஒன்று.
நீ விவசாயத்தை வந்து நீ வந்தோடனே நம்ம பண்ண முடியாது. அது மிக மிக பெரிய விஷயம். அதாவது வந்து அதனுடைய இப்போ மஞ்சள் போடுறோம், வாழை நடுறோம், நெல் நடுறோம், அந்த காலாகாலத்துக்கு அதனுடைய இதை பயிற்சி போடணும். வந்தோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் அதனுடைய அனுபவப்படுறதுக்கே 2-3 ஆண்டுகள் ஆகுது. அதாவது விவசாயத்தை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம நெல்லி சொல்லி நிறைய இருக்கலாம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெக்னிக் பக்கத்தில் போய் கேட்டால் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாங்க.
விவசாயத்துக்குள்ளே ஒன்று போனால் தான் இருக்குது.
கண்டிப்பாங்க.
ஆனால் வந்து அந்த அவங்க வந்து திடீர் வந்தோடனே பண்ண முடியாது. வந்தோடனே விவசாயம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து சரியாக அந்த காலகாலத்துக்கு அந்த உரம் கொடுக்காத, மருந்தடிக்காத போகக்கூடிய விளைவு என்னன்னா அதுக்கு வந்து லாஸ் ஆயிடுது, வெக்கட்டாயிடுது.
ம்.
ஏன்னா நம்ம அத்தனை சம்பளத்தை விட்டு விவசாயத்துக்கு வந்தோமே, இப்படி நம்ம வந்து நட்டப்பட்டே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி இது இது பண்ணிடுறாங்க.
ம்.
ஆனால் வந்து அப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து இது கொடுக்கணும். அது மெயின் வந்து உங்க முதலாவது வந்து நமக்கு லாபகரம் பண்ணணும் அப்படின்னா அரசு வந்து விவசாயத்தை நம்ம உதவி பண்ணணும். விவசாயத்தில் பாடப்புத்தகத்தில் போல கொண்டு எல்லாம் போகிற அந்த விவசாயத்தினுடைய இதை கல்வி கற்றுக் கொடுக்கணும் பசங்களுக்கெல்லாம்.
கண்டிப்பாங்க.
அதில் வந்து என்ன வந்து மெயின் இருக்கு அரசு அதிகாரிகள் தான் மெயின் காரணத்துக்கெல்லாம் உள்ள காரணம் அதுதான். இதெல்லாம் போயிட்டுருக்கு.
சரிங்க.
பண்ணலாம் பண்ணலாம் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணி 4 மடங்காக பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சரி ரைட்டு. போனால் நல்லா விவசாயத்துக்கு போயிட்டு வச்சுக்க. பொண்ணு இப்போ வேணால் எல்பி எடுத்துக்கிட்டால் மேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் 1 கோடி போகுது, 2 கோடி 3 கோடி போகுது. சரி என்ன பண்ணுறாங்கன்னா பசங்க படிக்க வச்சுட்டு இப்போ 5 ஏக்கரை வச்சுக்கலாம், இல்லை 1 ஏக்கரை விற்கிறாங்க. 2 கோடி வச்சு பேங்கில் போட்டு ஒரு பக்கலாம் கட்டிக்கிட்டு காரை வாங்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, விவசாய நிலங்கள் பூரா அழிஞ்சிட்டு இருக்குது. காசு அவங்க கைக்கு வந்துடுது. நல்லா ரேட் ஏற்று போகுது. எல்லாம் நல்லா ரியல் எஸ்டேட் வந்து நல்லா விலைக்கு போகிறனால அப்படி செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணுறாங்கன்னா விவசாயம் பண்ணாத விவசாயம் பாரு, தண்ணி இருக்குது. இன்னொரு பெரிய தோஷம் அப்படின்னா அது அதுக்கு மூல காரணம் தடப்பள்ளி அறக்கோட்டையோ காலியோ பண்ண முடியாது. அங்கே ஏன்னா அங்கே உள்ள நஞ்சுக்குள்ளே போய் நான் வந்து அப்படி ரயில் வச்சுட்டு போக முடியாது. இந்த எல்பி பார்த்தீங்கன்னா மேட்டா எல்பி டையர் இருக்குங்களா, தண்ணி பாயிற காட்டையே முப்போக கிணறு இருக்குது, தண்ணி பாயுது நல்லா எல்லா வெள்ளாமே நல்லா வரக்கூடிய மண், நிலவளம் நீர்வளம் எல்லாம் இருக்குன்னா வலை சும்மா போட்டு இது பிளாட் போடுறாங்க, பிளாட் போட்டு வித்துடுறாங்க.
சரிங்க. சரிங்க.
நீங்கள் போகிற 2 கோடி 3 கோடி 5 கோடி கிலோ போகுது.
கண்டிப்பாங்க.
போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து வச்சுக்கிட்டு அதை 10 வருஷம் வச்சுக்கிறாங்க. ஏன் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி வந்து அன்றைக்கி நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க இன்றைக்கி. அதுக்கு மூல காரணம் அரசு அதிகாரிகள்.
சரிங்க.
அரசுடைய மெத்தல்தன்மையுடைய போக்குனால விவசாயி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு.
அடைஞ்சிட்டு இருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் மாறி மாறி வந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு திட்டங்கள் விவசாயிகளுக்கு பண்ணது இது ஒரு பெட்டர், அதாவது நல்ல திட்டம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க அனுபவத்தில் இவ்வளோ? ஏன்னா அந்த திட்டம் எதுன்னு தெரிஞ்சதுன்னா இருக்கிற மத்திய மாநில அரசுகள் வந்து அதை மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் உதவி பண்ணலாம் விவசாயிகளோட வாழ்வுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
சரி, ரொம்ப சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, operation success page, operation success பேஜில் விட்டுமாங்க.
பழைய திட்டங்கள் எல்லாம் எது?
அதே மாதிரி வந்து இது பண்ணுறாங்க வச்சுங்க. இது வந்து என்ன பண்ணுவோம்னா முதல்ல வந்து விளைநிலங்கள் பூரா மழைகளாக தடுக்கணும். மெயினாக வந்து எப்படின்னா பூமி, அதாவது விவசாய பூமி, நஞ்ச பூமி, தண்ணி பாயிர காட்டை போய் பண்ணால் அது வந்து அதுக்கு வந்து சட்டத்தை இயற்ற விடணும், இயற்றி இது பண்ணணும் ஒன்று.
கண்டிப்பா.
அது ஒன்று. ரெண்டாவது, அவங்க அந்தந்த ஏரியாவுக்கு அந்த காலதட்ப வெப்பநிலைக்கு அந்த கால.
ட்ரை அதுக்கு எந்த வெள்ளாமை எப்படி கிராப் வச்சோம்னா லாபத்தை அதிகப்படுத்தலாம் லோக்கத்தலாம் சொல்லி அவங்க வந்து வேளாண்மை துறை வந்து தனியாக இதாக போட்டு பண்ணணும். பண்ணி இது பண்ணி அந்த மானியம் இடுபொருள் பூச்சி மருந்து எல்லாம் கொடுத்து பண்ணாத்த விவசாயி வந்து தப்பிக்க முடியும். இல்லை கண்டிப்பாக வந்து விவசாயம் வந்து எல்லாம் வந்து எல்லாமே இதாகிறாங்க, ஒன்று ஒன்று இதாகிறீங்க. முந்தியெல்லாம் குத்தை கிடைச்சாங்க. குத்தை கிடைக்கிற அந்த கூலி தொழிலாளர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் ஓட்டுவாங்க. மாட்டை எருமாடெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாட்டை பிள்ளை போட்டுருவாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க, இது பண்ணுவாங்க எல்லாம். அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அதுலேருந்து சாப்பாடு கட்டாயிட்டு மிச்சம் வேலைக்கு போய் மிச்ச நேரம் வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ அதுவுமே அவங்களுக்கு கட்டுப்படியானால இப்போ அவங்களுமே ஒன்றும் நிலத்து சுகாதாரத்துக்கு ஓட்ட முடியல, குத்தகைக்கு விட முடியல. அது அந்த அளவுக்கு போதிய வருமானம் இல்லாத விளைவு இன்னைக்கு வந்து இதாகிட்டு இருக்கிறார். விவசாயம் ஓட்ட செலவில்லை. அது மெயின் பாருங்க, மெயின் வந்து அரசு எலெக்ஷன் வருது, அதில் மாற்றலாம்னா போடலாம்னா விவசாயிகளை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு விவசாயம் கூட செலவு இல்லை. அப்போதைக்கு ஓட்டுக்கு 500 1000 2000 கொடுத்து விலைக்கு வாங்கி முடிச்சிடறாங்க, பண்ணிடுறாங்க நினைக்கணுங்க.
ம்.
அதான் அது ஒரு இதுக்கு இதாக போயிட்டு இருக்கு.
சரிங்க.
அப்புறம் கேளுங்க.
சரிங்க. இது போக எந்த நலத்திட்டங்கள் உங்களுக்கு நன்மை பயந்தது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இது இருக்கிற இது இத்தனை நாளாக எத்தனையோ அரசு இதெல்லாம் திட்டங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க.
நல்லா பாருங்க. அது அந்த முதல்ல விளைநிலங்கள் பூரா மலைகளாக நிலத்தை பூரா வந்து எல்லாம் பூரா இது பண்ணணும். அதாவது தண்ணி
இப்போ தான் நிலங்கள் வந்து அந்த விவசாய நிலங்களை வந்து அதிகமான விலைக்கு போகாத மாதிரி அதை தடுப்பு.
அது மலைகளுக்காக தடுக்கணும், தடுக்க சட்டம் போடணும்.
ம். ம்.
அதாவது விளைநிலங்கள் வந்து மலைகளுக்காக வர தடுக்க சட்டம் போடணும். அவ்வளோதான்.
சரிங்க. ம்.
பட் ஆட்டோமேட்டிக் இருக்காங்க. இப்போ ஒன்று மேலே வந்து வச்சுங்க, இப்போ நிறையா குற்றங்கள் நடக்குது.
ம். ம். சரிங்க.
தண்டனை கடுமையாக்கப்பட்ட குற்றம் நடக்குமா? வச்சுங்க.
நடக்காது.
இப்போ வந்து பால் குற்றம், திருட்டு குற்றம், ஒன்றுமே சுதந்திரம் வாங்கணும்.
ம்.
நாம ஒரு பெண் அடுத்து 12 மணிக்கு தனித்தனி போக முடியுமா?
ம். ம்.
சொல்லுங்க, எப்படி போக முடியும்? ஆனால் வந்து சட்டத்தை தனிமையாக கொள்ளணும், சொல்லணும். அப்போ வந்து கோயில் நாட்டிலே பார்த்தீங்கன்னா எப்படியா ஒரு நடந்துன்னா ஒன்றே ஒன்று கசேரி, அதை என்கவுண்டர், தூக்கு, அப்போதைக்கே அந்த ஆயுள் தண்டையோ இது அங்கே போய் கோர்ட்டு சந்துக்கெல்லாம் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது.
சரிங்க.
எல்லாம் இன்றைக்கெல்லாம் பூரா.
இப்ப விவசாயிகள்.
அப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து விவசாயம் பண்ணுற இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லஞ்ச லாவணியா அது பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே போயிட்டு ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு.
ம். ம்.
எங்கே பார்த்தாலும் நல்லா
அது இல்லாம இருந்தா என்ன விவசாயிகளோட வாழ்வு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. அது போக நம்ம விவசாயம் சார்ந்த விவசாயிகள் வந்து என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது அடிஷ்னல் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ விவசாயம் சார்ந்த விவசாயிகள் பண்ணக்கூடிய அவங்களோட வருமானத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய வழிகள் என்னென்னு உங்க அனுபவத்தில் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இப்போ ஒரு கிராமம் இருக்குது, கிராமத்தில் வந்து இது இருக்குது, ஒரு இது இருக்கு வச்சுக்கோங்க, ஒரு மஞ்சள் இருக்குது, நெல் இருக்குது. மஞ்சளை வந்து விலை இல்லை. அதுக்கு அந்தந்த கிராமத்தில் ஒரு ஸ்டோரேஜ் போடணும். அதாவது மஞ்சள் இருப்பு வச்சு உழுக்காத வந்து மஞ்சள் உளுத்து மஞ்சள் 2 மாதம் வந்து உளுத்து போயிடும்.
ம்.
அது கடைக்கு கொண்டு போய் ஊட்டி வைக்க முடியாது.
சரிங்க.
அதுக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கு ஸ்டோரேஜ், அதாவது வந்து மஞ்சள் கொண்டு அந்த கிராமத்தை கட்டி கொடுக்கலாம். அது ஒன்று விற்று நல்ல விலைக்கு போய் விற்கும் போது கொண்டு போடலாம்.
ம். ம்.
நெல்லுக்கு அதே மாதிரிங்க. அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கு இப்போ வாழை எடுத்தால் வாழைக்கு, தக்காளி, வேற ஹவுஸ் ஆகும், வேற ஹவுஸ் இருக்கணும்.
அதுக்கான வேர் ஹவுஸ் இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது ஒன்று சொல்றீங்க. அது போக ம்.
வேற அதில் இன்னும் கொஞ்சம் லாபத்தை பெறலாம்.
அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் விவசாயிகளுக்கு வந்து அந்த அந்த காலாகட்டத்தில் கடன் கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ உற்பத்தி பண்ணிட்டோம், உற்பத்தி இந்த பொருள் கூட போகணும், காசு அவருக்கு விவசாயி காசு இருக்காது, போட்டாலும் பண்ணலாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இப்போ நீங்கள் என்னுடைய நீங்கள் அப்போ வந்து என்ன குடோனும் கட்டணும்.
ம்.
அவன் வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த அப்போதைக்கு குறைந்த வட்டிக்கோ இல்லை எதையும் வந்து ஒரு கடன் கொடுக்கணும்.
ம்.
அந்த மஞ்சளை போட்டு ஓடுற மாதிரி கொடுத்தா வந்து இன்னும் கொஞ்சம் விவசாயத்தை வந்து லாபகரமாக பண்ணலாம்.
ம். அது பண்ணால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் இன்னொன்று என்ன கேட்குறேன்னா, இப்போ அதை சார்ந்த தொழில்களான ஆடு மாடு வளர்க்குறது இதெல்லாம் எந்த மாதிரியான தொழில் பண்ணால் அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் இளைஞர்கள் வந்து விவசாயத்தை நோக்கி வர்றாங்க. அவங்க வந்து இப்போ வந்ததோட இப்போ விவசாயத்தை மட்டுமே தனியாக பண்ணுனாங்க அப்படின்னா அதோட வருமானங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதுபோக அது சார்ந்து விவசாயம் சார்ந்து ஆடு மாடு எது வகையான எந்த மாதிரியானது வளர்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்?
சார் இது ரைட்டு. இப்போ வந்துங்க மாடு நிறைய வாங்குறாங்க இப்போ பண்ணுறாங்களா, செம்பரி ஆடு சொல்லிங்க நிறையெல்லாம் ஒரு 50 100 ஆடுலாம் வாங்கி விவசாயம் சார்ந்தா விவசாயம் பார்த்துக்கிறாங்க.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க. விவசாயம் சார்ந்து. ம்.
சைடு தொழில் மாதிரி பண்ணுறாங்க வச்சுக்கலாம்.
ம்.
வந்து அது வந்து போகிறது செம்மறி ஆடு வெள்ளாட்டோட செம்மறி ஆடு நிறையா அப்படின்னா அந்த வெள்ளாடு அதிகம் வளர்த்த முடியாது.
செம்மறி ஆடு வளர்ப்பு லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ம். செம்மறி ஆடு லாபகரமாக இருக்கும். சரிங்க.
செம்மறி ஒன்றும் நீக்கி விட வேண்டியதில்லை, உள்ளுக்க குடோனில் அடைச்சி அந்த தீனி பற்றி உள்ளுக்கு விவசாயத்துலேயே வந்து இந்த மல்பெரி இந்த இதில் நிறைய போட்டுக்கிறாங்க, போட்டு பண்ணுறாங்க.
ம். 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 சரிங்க. சரிங்க.
பண்ணி அப்படி போட்டு பண்ணால் அதில் ஒரு லாபம் பண்ணலாம்.
ம்.
மாடு அரசு கொடுக்கலாம், நிறைய இல்லை அரசு வந்து நிறைய கொடுக்கலாம்.
ம். ம்.
அதாவது
சரி. இல்லைங்க, அரசு செய்கிறத விட நம்ம நம்ம விவசாயிகள் வந்து எந்த வகையான அந்த வெரைட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? செம்மறி ஆடு சொல்லிட்டீங்க, ஆடுல செம்மறி ஆடு லாபகரமாக இருக்குது.
ஆமாம், ஆடு மாடு மாடு கொடுக்கலாம்.
மாடுல வந்து எந்த வகையான மாடோ இல்லை இது எது வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மாட்டு வந்து நாட்டு மாடுலாம் ஒத்து வரலைங்க. இந்த செடி மாடு இப்போ நம்ம கிராஸ், அதாவது கிராஸ் வந்து ஒத்து வருது.
சரிங்க. சரிங்க.
மித்த பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிளைமேட்டுக்கு அது வந்து இதாயிருது, இதாக இல்லை.
சரிங்க. சரிங்க.
அதை கொடுத்து பண்ணி அதுக்கு வந்து முத்தி கொடுக்கணும். அதை மாட்டை கொடுத்து வட்டி குறைய பண்ண வட்டி கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ மாட்டை கொடுத்து விட்டு கட்ட முடியாத, வட்டி விட்டு கட்ட முடியாத போட்டு பண்ணுறது. அது வந்து அரசு வந்து சலுகை இப்படி குடோன் பண்ணி சைடு, அதாவது அது அப்புறம் சொல்கிற முறை விவசாயத்தினுடைய சைடு தொழில், அதாவது வந்து கூட பண்ணுற மாதிரி பண்ணலாம்.
ம். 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 சரிங்க.
அப்படி பண்ணி பண்ணலாம், பண்ணால் கொஞ்சம் இது வந்து பண்ணலாம்.
சரிங்க.
அப்புறம்
ம். அது போகங்க. சரிங்க. இன்று
ரைட்,
ரைட்டுங்க. இன்று நம்மளோடு கலந்து கொண்டு விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவது என்பது பற்றி திரு.V.M.வேலாயுதம் அவர்கள், தலைவர் காளிங்கராயன் பாசன சபை அவர்கள், அவருடைய அனுபவத்தை நம்மளோடு பகிர்ந்தமைக்கு அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நன்றி.